ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நித்தியமல்லி செடியில் பூத்த பூக்களை தான். பொதுவாக சம்மர் சீசன்னாலே மல்லிகை பூக்களுக்கான சீசன். இந்த சீசன் நேரத்தில் நம்மளுடைய செடிகளை நிறைய பூக்கள் பூக்கணும்னா புதுசாக செடி வாங்கி வச்சு வளர்க்கணுன்றது இல்லை. ஏற்கனவே நம்ம வீட்டில் பழைய செடிகள் இருக்கும். செடிகளை ட்ரிம் பண்ணி விட்டு நல்ல உரங்கள் கொடுத்து வந்தால் போதும், சீசன் நேரத்தில் நமக்கு நிறைய மொட்டுக்கள் எடுத்து அழகான பூக்களை கொடுப்பாங்க. என்னுடைய டெரஸ் கார்டனில் நித்தியமல்லி செடி ஒரு பெரிய பெயிண்ட் பக்கெட்டில் ஒரு நாலு வருடமாக நல்லா பூத்து குலுங்கிட்டு இருக்கு. ஒரு வருடமும் சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடியே பிப்ரவரி மாதமே நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருவேன். இது ரொம்ப பழைய செடின்றதுனால நல்லா திக்கான ஸ்டெம்மோட நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது பாருங்கள். ஒரு மூணு அடி உயரம் விட்டுட்டு மற்ற கிளைகளெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டாச்சு. இலைகளையும் உதிர்த்து விட்டுட்டேன். கீழே பாருங்கள், இந்த தொட்டியை சுற்றிலும் நான் கட் பண்ணி போட்ட எவ்வளோ பிரான்ச்சஸும் இலைகள் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த தொட்டியில் இருக்கிற மண் ரொம்ப ட்ரையாகவும் ரொம்ப இறுகியும் இருக்குது. மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு வேருக்கு தேவையான காற்றோட்ட வசதி செய்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிச்சான நைட்ரஜன் சத்து இந்த செடிகளுக்கு கொடுக்கணும். மாட்டுச்சாண எரு, மண்புழு உரம், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுற கம்போஸ்ட், இது மூணில் எது வேணாலும் கொடுக்கலாம். நான் மாட்டுச்சாண எரு தான் கொடுத்தேன். நல்லாவே எனக்கு ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கு. அதனால் தொடர்ந்து நான் அதை தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நைட்ரஜன் சத்து உள்ள உரத்தை கொடுத்தோம். இப்போ செடி பாருங்கள் எந்த அளவுக்கு நிறைய நியூ பிரான்ச்சஸ் எடுத்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு கணுவுலேயும் புதுசாக இளந்தளிர்கள் வர தொடங்கியிருக்காங்க. நிறையவே வர்றாங்க பாருங்கள். நம்ம கொடுக்குற உரங்கள் தான் இதற்கு காரணம். இந்த உரங்களோடு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து பத்து நாளைக்கு ஒரு முறை என்பிகே என்ற உரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதோட இலைகளோட பசுமைக்கு பஞ்சகாவியம், மீன் அமிலம் தண்ணியில் டைலூட் பண்ணி இலைகள் மேலே தெளித்து வரலாம். உரங்களை எடுத்துக்கிட்டு பாருங்கள், மொட்டுக்கள் எடுக்க தொடங்கிட்டாங்க. மொட்டுக்கள் எடுக்கிற நேரத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய உரம்னு பார்த்திங்கன்னா பொட்டாசியம் நிறைந்த ஒரு உரத்தை நம்ம கொடுக்கணும். அது வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும். இப்போது பொட்டாசியம் நிறைந்த ஒரு சத்தான உரத்தை நம்ம வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த உரங்களை உங்கள் செடிகளுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். செலவே இல்லாத ஒரு உரம். என்னுடைய வீட்டில் வாழைப்பழத்தோல் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். அதோட மாதுளம்பழத்தோல் இருந்தது, அதையும் எடுத்தாச்சு. இது செவ்வாழை பழத்தினுடைய தோல் இது. இப்போ இந்த பழத்தோல்களை நம்ம வே வேஸ்ட்டாக வெளியே தூக்கி போடுவோம். இதில் அதிகமான அளவு பொட்டாசியம் சத்து இருக்குது. அதுவும் கூட கடுகு ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது மண்ணில் நல்ல நுண்ணுயிர் பெருக்கத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அப்படியே டைரெக்டாக செடிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனால் ஃபெர்மெண்ட் பண்ணி கொடுத்தா தான் நல்லா வந்து நுண்ணுயிர் பெருக்கம் எடுக்கும். அதனால தான் இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைக்கிறோம். கடுகை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போது பழத்தோல்களான மாதுளம்பழம் தோலையும் வாழைப்பழத்தோலையும் தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதோடு இந்த கடுகு கரைசலையும் சேர்க்க போகிறேன். இப்போ நுண்ணுயிர் பெருக்கம் அடையணும் அப்படின்னா அதுக்கு புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். அது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா அதில் அதிக அளவு இருக்குது. அதையும் இதனோட மிக்ஸ் பண்ணி நாட்டு வெல்லமும் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன் நொதித்தலுக்காக. இப்போ எல்லாம் பக்கெட்டில் போட்டு ஒரு மூன்று நாள் புளிக்க வைக்கலாம். இந்த கலவையெல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி ஒரு டைட்டான கண்டெய்னரில் க்ளோஸ் பண்ணி வெயில் படாத இடங்களில் வச்சிடணும். ஒரு மூன்று நாள் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லாவே நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் செடிகளுக்கு நம்ம டைலூட் பண்ணி கொடுத்து வந்தால் பூக்காத பூச்செடிகளெல்லாம் அருமையாக பூக்கும். நிறைய நண்பர்கள் போன வருடம் எனக்கு செடியில் நிறைய பூக்கள் பூத்துது, இந்த வருடம் பூக்கவே இல்லை அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம செடிகளுக்கு தேவையான சத்துக்களை தொடர்ந்து கொடுக்காம இருந்திருப்போம். இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போன பொருள்களை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே மொட்டுக்கள் எடுத்து பூக்க தொடங்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மூன்று நாள் கழித்து இப்போ எடுத்து பார்க்குறோம் எந்த அளவுக்கு நொதித்தல் நடந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா நொதிக்க வச்சு செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது தான் மண்ணில் பல கோடி நுண்ணுயிர்களெல்லாம் பெருக்கமடையும். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்துக்களை செடிகள் எடுத்துக்கிட்டு நல்லாவே பூக்களை பெரியதாகவும் நிறைய பூக்களை நமக்கு கொடுப்பாங்க. இது நம்ம வீட்டில் எவ்வளோ செடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பத்து மடங்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிகளோட வேரில் கொடுத்து வரலாம். இது மல்லிகை செடிகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் என்னென்ன பூச்செடிகள் இருக்கோ எல்லா செடிகளுக்குமே கொடுத்து வரலாம். நல்லாவே பூக்களை எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் என்னுடைய செடியில் பூக்கள் கண்டினியூவாக நான் பறிச்சுக்கிட்டே இருக்கேன். ஓகே, இப்போ பூத்த பூக்களெல்லாம் பறிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உரங்களை நீங்களும் கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு பூக்களை பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Happy gardening.